வணக்கம். புரட்டாசி மாதத்தில் வேங்கடவனுக்கு மிகவும் பிடித்த பொருத்தமான ஒரு பாடல் வேங்கடவன் துதி பாடல். இந்த வேங்கடவன் துதி பாடலை பாடி பெருமாளின் ஆசியை பெறுவோம். சூழுமிடத்தன்னை சுடற்கண்ட பனியாக்கும் ஏழு மலையானே, எனையாளும் பெருமாளே, வாழும் நாளெல்லாம் உனை வணங்கி நான் வாழ வாழும் மனம் தன்னை பதப்படுத்த வேண்டுகிறேன். அன்னை அலர்மேலு அகிலாண்ட நாயகியே, பொன்னை வேண்டியல்ல பொருளை வேண்டியல்ல, உன்னை வணங்குதற்கே உயிர் வாழ விரும்புகிறேன். என்னை ஆட்கொள்வாய் எனையாளும் தாயே நீ. பஞ்சு பொதி போல பரவி வருகின்ற மஞ்சு தவழ் ஏழு மலையானே கோவிந்தா, தஞ்சம் நீ என்ற தலை வணங்கும் என் போன்றார் நெஞ்சில் நீங்காது நிலைத்திருக்க வேண்டுகிறேன். வாழி வாழி என வானோர்கள் கூத்தாட ஆழி கடைந்தமுது அளித்தவனே மங்கையர்கள் தாழி கடைந்தெடுத்த தயிர் வெண்ணெய் திருடியவர் தோழி பலர் துரத்த தொடர்ந்தோடி ஒளிந்தவனே, தத்தம் குறையெல்லாம் தடையின்றி நீங்குமென நித்தமுனை நாடி நீள்வரிசை தனில் நின்று சித்தம் மகிழ்வுடனே செப்புகின்ற கோவிந்தா, சத்தம் உன் செவியில் சங்கொலியாய் கேட்கிறதா? வெண்ணை உண்டவாய் விரிய வியனுலகு தன்னை கண்டதாய் தடுமாறி மகிழ்ந்தாட மண்ணை அளந்தவனே, மாபலியின் தலையோடு விண்ணை அளந்தவனே விமலனே வணங்குகின்றேன். மலையில் வாழ்பவனே மலையை நீ தூக்கி தலையின் மேல் வைத்தே ஆவினத்தை காத்தவனே அலையில் கடல் மீது ஆனந்த பள்ளி என இலையில் துயின்றவனே இறைவா நான் தொழுகின்றேன். ஆதி மூலமென்ற அபய குரல் வந்துன் காதில் விழச் சென்று காத்தவனே கோவிந்தா. வீதிதனில் வருவாய் வீழ்ந்து வணங்கிடுவார் தீது தனை முற்றும் தீர்த்திடுவாய் கோவிந்தா. எங்கும் உன்னாமம் எதிலும் உன்னாமம் பொங்கும் உணர்வெல்லாம் போற்றும் திருநாமம். தங்கும் மனதினிலே தடையின்றி உன்னாமம் பங்கம் அடையாமல் பாஞ்சாலி காத்ததன்றோ. அம்மை அலர்மேலு அப்பன் திருமலையான் தம்மை நாள்தோறும் தவறாமல் வணங்கியவரின் இம்மை மறுமை என எழுபிறவி எடுத்தாலும் உம்மை மறந்தென்றும் உயிர் வாழ இயலாதே. பாடி முடித்துவிட பரந்தாமா உன்னருளை நாடி வருகின்றேன். நாயகனே வேங்கடவ தேடி வருவோர்க்கு திருமலையில் உன்னை காண கோடி கண் வேண்டும் கொடுப்பாயா பரந்தாமா. முற்றும் உன் புகழை முறையாக நான் பாட கற்றும் பல்லாண்டு காணாது தவிக்கின்றேன். பற்றும் மற்றவரும் படைக்கின்ற பிரம்மாவும் சற்றும் அறியாரும் திருவடியும் திருமுடியும். வேதத்தின் வித்தேவும் விளையாட்டை யார் அறிவார்? நாதத்தின் சத்தேவும் நாடகத்தை யார் அறிவார்? வேதத்தை கொண்ட உள்ளம் பெருமாளே என் போன்றார் சோகத்தை நீக்குமென சொல்லி இதை முடிக்கின்றேன். தாங்கும் நிலையில்லா தடை பலவே வந்தாலும் நீங்கும்படி செய்யும் நிமலனே நாள்தோறும் தூங்கும் முன் வணங்கி தூங்கியழ வணங்கும் வேங்கிதாசன் நான் விடுக்கின்ற விண்ணப்பம்.
செல்லும் திசை மாறி சென்றுவிடும் கப்பலென அல்லும் பகலும் என் அலைகின்ற உள்ளத்தை கொல்லும் மரவின் மேல் கொலுவிருக்கும் கோவிந்தா. ஒல்லும் வழி எல்லாம் உனை வணங்க செய்திடுவாய். நன்றி, வணக்கம்.